வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் தெய்வம் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் ஒரு பாடல், அதாவது பழனி ஆண்டவர் பழனி ஆண்டவர் பழனி முருகனை பாராட்டி ஒரு துதிப்பட்டு அந்த கோயிலில் நடக்கிற ஒரு திருவிழாவில் பாடுற மாதிரி ஒரு பாடல். அதை வந்து கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார். இந்த பாடலை பாடினவங்க வந்து சூலமங்கலம் ராஜ ராஜலட்சுமி, அப்புறம் வந்து எம்ஆர் விஜயா. எம்ஆர் விஜயான்றவங்க வந்து ஒரு பின்னணி பாடகி. அவங்க வந்து இதில் கூட சேர்ந்து, அதாவது இவங்க ரெண்டு பேருமே நேரில் நடித்து பாடியிருப்பாங்க. அது இந்த பாடலோட ஒரு சிறப்பு. என்னென்னா, இந்த பாடலில் வந்து பழனி ஆண்டவர் நமக்கு தெரியும். முருகன் வந்து ஞானப்பழம் க உலகத்தை சுற்றி வர்றதுக்காக அந்த விதிகள், ஆட்ட விதிகளின்படி உலகத்தை சுற்றி வர்றதுக்கு மயிலில் கிளம்புறாரு. கணபதி வந்து அம்மையப்பனை சுற்றி வந்து அம்மையப்பன் தான் உலகம், அதை சுற்றி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானப்பழத்தை வாங்கிக்கிறாரு. அதனால் அவர் முருகர் இது என்ன இது இப்படி ஒன்று சொல்லிட்டு இப்படி ஒன்று செய்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டு போய் பழனி மலையில் ஆண்டி கோலத்தில் நின்றதாக வரலாறு புராணம் சொல்கிறது. அந்த பழனி ஆண்டவர் வந்து ஆண்டி கோலத்தில் அங்கே இருப்பார். மாலையில் வந்து ராஜா அலங்காரத்தில் கூட இருப்பார். ஒரு நாளைக்கு மூணு அலங்காரம் செய்தா சொல்லுவாங்க. அந்த ஆண்டி என்பதை முன்வைத்து அந்த ஒவ்வொரு வரியிலும் நிறைய ஒவ்வொரு வரி மட்டும் ஏ ஈவு துடை என்று சொல்வார்கள். கடைசி சொல்ல ஒரே சொற்கள் அமைந்தான். அப்படி ஆண்டி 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 என்று அமைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடைசி வரிகளுக்கு மட்டும் எடுத்து ஆளாமல் நடுவுல எல்லாம் கூட அந்த ஆண்டி என்ற சொல் வர மாதிரி கவியரசர் எழுதியிருப்பார். மிக அபாரமாக எழுதியிருப்பார். ரொம்ப அருமையான வரிகள் இவை. அவ்வளோ ஒவ்வொரு வரியிலும் அந்த ஆண்டி ஆண்டி ஆண்டின்னு வர்றது வந்து மிக சிறப்பு. மிக அழகான ஒரு பாடல் இது. குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். அந்த புராண இசைக்கே உரிய வயலின், வீணை, ஃப்ளூட், டோலக், மிருதங்கம் அதையெல்லாம் கொடுத்து மிக அழகாக இசையமைத்திருக்கிறார். குன்னக்குடி வைத்தியநாதன் புராண படங்களுக்கெல்லாம் மிக நிறைய இசையமைச்சிருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு பாடல் இது. எடுத்தவுடனே வீணை, மிருதங்கம், ஃப்ளூட் இதெல்லாம் வரும். வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பாடுறாங்க. எம்ஆர் விஜயம், ராதா ஜெயலட்சுமி பா பாடுறாங்க. என்ன பாடல்னா, சூலமங்கலம் சகோதரியில் ஒருத்தர் வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி அருள் வருவோர்க்கு அருள்வாண்டி. எல்லாம் பாருங்க, வேண்டி வாண்டி அப்படியெல்லாம் வருது. அவன் வரம் வேண்டி அருள் வருவோர்க்கு அருள் வாண்டி, அவன் தாண்டி அப்படின்றது. அப்புறம் ஆண்டின்றது, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி அப்படி வரும். ரொம்ப அழகு அது. அப்புறம் ஃப்ளூட் ஃப்ளூட் எல்லாம் வந்தவுடனே சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி. சிவனே ஒரு ஆண்டி தான். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அந்த கபாலவோட கையிலேந்தி பிச்சை எடுத்தார். அப்படியெல்லாம் இருக்கிறதுனால சிவனாண்டி என்ற ஒரு சொல்ல போட்டிருக்கிறாரு. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அதை ரெண்டு முறை பாடுறார். அன்று சினம் கொண்டு மலை மீது அமர்ந்தாண்டி, அந்த ப ஞானப்பழம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வரிகளில் எத்தனை புராண கதைகள் உள்ளே வருது பாருங்க. அன்று சிவனம் கொண்டு மலை மீது அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி. அந்த பழனிமலை முருகன் வந்து நவபாஷ்ண நவபாஷ்ணத்தால் செய்யப்பட்ட மூலவர் ப பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்று சொல்வார்கள். அதனால் நவலோக மணியாக நின்றாண்டி என்றும் நடமாடும் துணையாக அமை அமைந்தாண்டி, அவன் தான் நடமாடும் துணை அப்படின்னு சொல்லி சொல்கிறது. திருப்பி அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி அப்படின்னு பாடுறது. திருப்பி இடையிசையெல்லாம் ஃப்ளூட்டு, வயலின், வீணை அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக வரும். வந்துட்ட உடனே இந்த பாலாபிஷேகம் கேட்பாண்டி, பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி அப்படின்றது. அவன் பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, பாலாபிஷேகம் கேட்பான், பண்ணா பஞ்சாமிர்தம் தண்ணில் குளிப்பாண்டி, எல்லாம் ஆண்டி ஆண்டி வருது பாருங்க அப்படின்னு அந்த வரிகள் வந்த உடனேயே மிக அழகாக சாண்டோ எம் ஐ சின்னப்பதேவர் மிக அழகாக அந்த காட்சிகளை எடுத்திருப்பார். அதாவது அந்த கோயிலில் பாலாபிஷேகம், அப்புறம் பஞ்சாமிர்த அபிஷேகம், அப்புறம் மஞ்சள் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், இந்த அபிஷேகம் எல்லாம் வந்து நடக்கிற காட்சி அப்படியே படப்பிடிச்சு காட்டியிருப்பார். ரொம்ப அழகு. அப்போ அந்த ஒரு கோஷ மந்திரம், அந்த கோயில் மணி ஓசை, இதெல்லாம் வந்து வீணை, ஃப்ளூட் இதெல்லாம் கொடுத்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மிக அழகாக அந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த காட்சிக்கு ஏற்ற மாதிரி இசை போகும். மிக அழகான இடம் அது. திருப்பி காலார மலையேற வைப்பாண்டி, காலார மலையேற வைப்பாண்டி அப்படி பாடிட்டு கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று ஒரு வசனம். கந்தா என்றால் நம்ம இங்கு வந்தேன் என்று இது அவர் முருகர் அட்டண்டன்ஸ் போடுறாரு, இதோ வந்துட்டேன் அப்படின்னு. திருப்பி கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று அப்படி பாடிட்டு துள்ளி வருவாண்டி, வந்தேன் என்று துள்ளி வருவாராம். இது வரைக்கும் வருவாண்டி மறை மலையாண்டின்னு வந்துட்டு இருந்தவர் துள்ளி வருவாண்டி, அந்த துள்ளின்ற ஒரு எழுத்தை சேர்த்து சொல்ல சேர்த்து மிக அழகாக துள்ளி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி அப்படின்னு பாடுறது ரொம்ப அழகு. அதே மாதிரி அந்த அக்கார்டியன், ஃப்ளூட், மகுடி மாதிரி கூட வருது கொஞ்சம், அந்த டோலக் இசை இதெல்லாம் வந்து பிரமாதமான இடையிசையாக வந்துட்டு ஒரு ஒரு சிலாகிப்பு, ஒரு தொகையிற மாதிரி சிலாகிச்சு பாடுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது அந்த இடம். திடீர்னு அந்த வரிகள் அந்த மெட்டே மாறுது. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி அவன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. அவன் பல சித்தர்கள் சீடர்கள்லாம் இருக்காங்க, அவன் செல்வாக்கு யாருக்காவது வருமா அப்படின்ற மாதிரி வரிகள் எழுதிட்டு திருப்பி ஒரு சிலாகிச்சு ஒரு வரி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனும் அப்படின்னு சிலாகிச்சுட்டு வருமோடி அப்படின்னு பாடுறாங்க. பாடிட்டு திருப்பி வேகமாக சித்தர்கள் சீடர்கள் பல கோடி அவன் செல்வாக்கு எவன்கேனும் வருமோடி அப்படின்னு பாடிட்டு பக்தர்கள் தினந்தோறும் பலர் கூடி பக்தர்கள் தினந்தோறும் பலர் கூடி திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி. திருப்புகழ் பாடி என்றால் திருப்புகழ் பாடலை பாடி வருகிறார்கள் என்றும் சொல்லலாம். அவனுடைய திருப்புகழை பாடிக்கொண்டு வருகிறார்கள் என்றும் சொல்லலாம். திருப்புகழ் என்று அருணகிரிநாதர் எழுதிய பாடல் இருக்குது இல்லையா, அதை பாடிட்டு வர்றான்னு சொல்லலாம். ஆனால் முருகருடைய புகழை பாடிக்கொண்டே வந்து சேர்கிறார்கள் என்றும் சொல்லலாம். திருப்பி வருவார்கள், வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டின்னு சொல்லிட்டு கடைசியில் அப்படியே உருகி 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 அப்போ மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி அப்படின்னு ஒரு சிலாகிச்சு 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 அந்த முருகரை பாடுற விதம் இருக்கே அப்பா, ரொம்ப அழகு, ரொம்ப அழகான ஒரு பாடல். கவியரசர் இத்தனை ஒரு ஆண்டி கோலத்தில் நின்ற ஒரு ஒரு அந்த ஒரு அந்த கோயிலுக்கான ஒரு புராண வரலாற்றுக்கு இத்தனை ஆண்டிகள் போட்டு எழுதியிருப்பது மிகவும் அற்புதம், பிரமாதம். கேளுங்க. நன்றி.